தெய்வ வழிபாட்டை கடமைகள் அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடாது. ஃபோக்கஸ் ஒரு விஷயம்னா ஒரு விஷயம் ஃபோக்கஸ். அந்த மேஷராசியில இருக்க ஆண் எப்படி இருந்தாரு? அவருடைய ஃபோக்கஸ் ஷேட்டர்டா இருந்தது, செதறி கிடந்தது. இந்த ஃபீமேலோடைய மேஷராசி இவங்களுடைய ஃபோக்கஸ் எப்படி இருந்ததுன்னா, ஒண்ணுன்னா ஒண்ணு பொருள் உற்பத்தி, பல பொருள்கள் உற்பத்தி பண்ணிட்டாங்க. இப்போ அவங்களுடைய உற்பத்தி விகிதம் எத்தனை அப்படின்னு பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு பொருட்களுக்கு மேல உற்பத்தியாளராகி அவங்க ஸ்டாண்டர்டைஸா இருக்காங்க. இன்னும் கடன் வாங்கி தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அந்த கடனை அடைச்சுக்கிட்டும் இருக்காங்க. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா விஷ்ணு வழிபாடு, கிருஷ்ணர் வழிபாடு அப்படிங்கிறதுல ரொம்ப ஸ்ட்ராங்கா ஃபோக்கஸ் பண்ணி அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க வீட்டுல தெய்வம் வாழ்றதாவே அவங்க நினைக்கிறாங்க. அவங்களுக்கு நான் சொன்ன பரிகாரம் என்ன அப்படின்னா, திருப்பதிக்கு யாரையாவது கூட்டிட்டு போகணும். அவங்க இவங்களுடைய சொந்த செலவுல, இந்த மேஷ ராசிக்காரங்க உங்களுடைய சொந்த செலவுல, அதாவது இப்போ சனி ராசி சம்பந்தப்பட்டவங்களா இருக்காங்க இல்லையா, இவங்களை அதாவது பூமி நிலராசி சம்பந்தப்பட்டவங்க, இவங்களையெல்லாம் வந்து சொந்த செலவுல திருப்பதிக்கு கூட்டிட்டு போகணும். அதாவது அவங்க டிராவலிங்ல இருந்து முடிச்சு வர வரைக்கும் நீங்க கொடுக்குற காணிக்க கூட அவங்க வாங்கி போடணும். அப்படி போடுறப்போ உங்களுக்கு புண்ணியம் பன்மடங்கா வந்து சேரும், அவங்களுக்கு உங்க மூலியமா புண்ணியம் வந்து சேரும். இதுதான் வந்து அவங்களுக்கு நான் சொன்ன பிராயச்சித்தம்.